அனைவருக்கும் வணக்கம். உறையூர் அருள்மிகு வெக்காளியம்மன் திருக்கோவில் வரலாறு. சிலப்பதிகார காவியத்தின் உரை பெரு கட்டுரையில் அது கேட்டு சோழன் பெருங்கிள்ளி கோயில் அகத்து எத்திறத்தாலும் வரம் தரும் இவள் ஓர் பத்தினி கடவுள் ஆகும் என நங்கைக்கு பத்தினி கோட்டம் சமைத்து நித்தல் விழா அணி நிகழ்வித்தோனே என்ற குறிப்பின் மூலம் கொற்கையில் பாண்டிய மன்ன வெற்றிவேற் செழியன், கொங்கு நாட்டரசன் கொங்கு இள கோசர், இலங்கை மன்னன் கயவாகு ஆகியோர்கள் பத்தினி தெய்வமாம் கண்ணகிக்கு பத்தினி கோட்டம் சமைத்து வழிபட்டதைத் தொடர்ந்து சோழன் நெடுங்கிள்ளியின் மகன் பெருநர் கிள்ளி உறையூரில் நங்கைக்கு பத்தினி கோட்டம் சமைத்து நாள்தோறும் விழாவெடுத்து அலங்காரம் நிகழ்த்தி வந்தான் என்ற வரலாற்று செய்தி தெரிய வருகிறது. இப்பத்தினி கோட்டத்தில் எழுந்தருளச் செய்த கண்ணகி வழிபாடுதான் நாளடைவில் கொற்றவை வழிபாடாகி பின்னர் வெக்காளியாக பெயர் மருவி வந்துள்ளதாக தெரிகிறது. இத்தகைய காலத்தார் முற்பட்டதும் வரலாற்று சிறப்புற்றதும் வேண்டியவர் வேண்டிய வரத்தை அள்ளி தருகின்ற அன்னை வெக்காளியின் தல வரலாறு தமிழ் மக்கள் மட்டும் அன்றி உலக மக்கள் அனைவரும் அறிந்து போற்றுதற்குரிய நூலாகும் என்பதில் ஐயமில்லை. வினைக்கோள் பயம் நீக்கும் வெக்காளி தாயின் பாதம் பணிவோம். வினைகள் நீங்கி வாழ்வில் வெற்றியுடன் பல்வேறு வளமும் பெறுவோம். உயிர்கள் உடலெடுத்து உண்டு உறங்கி வளர்ந்து வாழ்ந்து மடிந்து போவதற்கு மட்டுமே இவ்வுலகு இறைவனால் படைக்கப்படவில்லை. திருமாலும் நான்முகனும் இறைவனை அடைய இம்மண்ணுலகில் பிறந்து வழிபடுதல் ஒன்றே வழி என்றும் புவியில் பிறவாமை நாள் நாம் அவமே போக்குகின்றோம் என்று மாணிக்க வாசகர் அருளியவாறு ஆன்மாக்கள் ஈடேறவே இப்புவி படைக்கப்பட்டு ஆன்மாக்களும் பல்வேறு நிலைகளில் பிறவி எடுத்து இப்புவியில் இயங்கி வருகின்றன. ஆன்மாக்கள் ஆண்டவனை அடைய பல வழிகள் உள்ளன. இக்கலியுகத்தில் எளிய வழி இறைவன் திருக்கோயிலை வலம் வந்து உள்ளே எழுந்தருளியுள்ள திரு உருவை மனதாலும் மெய்யாலும் வழிபட்டு பெறுதலேயே ஆகும். பெரியவர்கள் இறை அருளுக்கே முழுதும் ஆட்பட்டவர்கள். நம் போன்ற எளியோர் உய்ய இறையருட் சக்தி இயற்கையாகவே மிகுதியும் வெளிப்படும் இடங்களை கண்டறிந்து இறைவனது திருமேனிகளை நிறுவி ஆலயமாக்கி அடையாளம் காட்டியுள்ளனர். அவ்வாறான இடங்களில் சென்று வழிபடும் போது இறைவனின் திரு அருட்பேறு நமக்கு எளிதில் கிடைக்க நாம் நன்னிலை அடைகின்றோம். இவ்வாறான சிறப்புகள் சேர்ந்துள்ள இத்திருக்கோயில்களுள் ஒன்றுதான் உறையூர் அருள்மிகு வெக்காளியம்மன் திருக்கோயிலாகும். இந்தியா ஒரு ஆன்மீக பூமி. உலகின் பல பாகங்களில் இருந்தும் பணத்தாலும் பலத்தாலும் வாழ்பவர்கள் அனைவரும் மன அமைதி தேடி வருவது இங்குதான். அதிலும் தென் இந்தியா ஆலயங்கள் நிறைந்த பகுதியாகும். ஆன்மீக செல்வர்கள் பலர் அவதரித்து ஆண்டவனை அடைய வழிகாட்டிய இடம். குறிப்பாக காவிரி பாயும் பகுதியெல்லாம் பயிர் வளமை மட்டுமல்ல, உயிர் வளமையும் செழிக்கும் பகுதியாக உள்ளன.
தமிழ்நாட்டில் காவிரியால் வளம் பெறும் திருச்சி மாவட்டத்தில் திருச்சி நகரின் மேற்பகுதியில் உள்ளது தான் உறையூர் நகரமாகும். திருச்சி சத்திரம் மற்றும் மத்திய பேருந்து நிலையங்களிலிருந்து உறையூர் வழி செல்லும் நகர பேருந்துகளில் ஏறினால் நாச்சியார் கோயில் நிறுத்தத்தில் இறங்கி சிறிது தொலைவு மேற்கே சென்று இத்திருக்கோயிலை அடையலாம். உறையூர் மிக பழைய நகரமாக தொன்று தொட்டு உள்ளது. சங்க இலக்கியங்களிலும் பிற்கால இலக்கியங்களிலும் பீடுற பேசப்படுவது. சரித்திர வழி பார்க்கிலும் முற்கால சோழர்களின் தலைநகரமாக முனைப்புடன் விளங்கியது. நல்ல கட்டமைப்பு கொண்டது. உறையூர் சோழர்களின் தலைநகராக விளங்கியது பற்றி தாலமி என்ற யவன ஆசிரியர் கிபி நூற்றி முப்பதில் குறிப்பிடுகிறார். பெரிப்ளஸ் என்ற கிரேக்க நாட்டு புவியியல் நூல் கிபி இருநூற்றி நாற்பத்தி ஆறில் இவ்வூரை ஓர்தூரா என குறிப்பிடுகிறது. வடமொழி நூல்கள் உரகபுரம் என்கின்றன. இதுவே உறையூர் என ஆயிற்று என்கிறார்கள். ஊர்களை அமைக்கும் பொழுது ஊர்காவல் தெய்வங்களை ஊர்களின் எல்லையில் எழுந்தருளச் செய்வது மரபு. அம்மரபுப்படி அமைந்தவள் தான் வெக்காளியம்மன். வீரமும் வெற்றியளிக்கும் தெய்வங்களை வடக்கு நோக்கி அமைப்பார்கள். அரசர்கள் போருக்கு செல்லும் பொழுது அத்தெய்வங்களை வணங்கி சென்று போரில் வாகை சூடி வருவர். அதன்படியே இத்திருக்கோயிலும் வடக்கு நோக்கி உள்ளது. எல்லை தெய்வங்கள் வெட்ட வெளியில் கூரையின்றி இருக்கலாம் என்ற நூல்கள் கூறுகின்றன. இதுபோல் பாண்டிய நாட்டின் தலைநகரான மதுரைக்கு வெளியே ஊர் எல்லையில் திருப்பரங்குன்றத்தில் வெயில் உகந்த காளி என்று இருப்பதும் இக்கருத்தை ஆதரிக்கும் என்பதும் காண்க. வெக்காளி அம்மனுக்கும் அது பொருந்தும் என்றாலும் கீழ்கண்டவாறு இன்னொரு சிறப்பு காரணமும் உள்ளது. தாயுமான சுவாமி கிழக்கு நோக்கி வீற்றிருந்து அருள் செய்த மலைக்கோட்டையின் மேற்கில் உள்ள உறையூரில் இருந்து மகாவீரரான வன் பரந்தாகன் தன் தேவி புவனமா தேவியுடன் ஆட்சி செய்த காலம். சாரமா முனிவர் என்னும் பெரியவர் நந்தவனம் அமைத்து பல வகை மலர் செடிகளை பயிரிட்டு நாளும் மலர் கொய்து தொடுத்து தாயுமான சுவாமிக்கு அணிவித்து அழகு பார்த்து கொண்டிருந்தார். நாகலோகத்திலிருந்து கொண்டு வந்து பயிரிட்டு பாதுகாத்து வந்த செவ்வந்தி மலர் செடிகளும் அந்த நந்தவனத்தை அழகு செய்தன. அரணின் திருமேனியை நாளும் செவ்வந்தி மலர்கள் அணி செய்தன. பரந்தாகன் என்னும் பூவணிகன் அரசன் பால் ஆதரவு பெற எண்ணி நந்தவனத்து மலர்களை பறித்து அரசருக்கு அளிக்கத் தொடங்கினான். அரசரும் உயர்வான மலர்களை கண்டு உளம் கழித்து தாயுமானவருக்கு மட்டுமே அணிவிப்பதற்கென சாரமா முனிவர் அமைத்த நந்தவனத்திலிருந்து வரும் மலர்கள் என்று அறிந்தும் கூட தவறான ஆசையால் வணிகனிடம் நாளும் மலர்களை பறித்து வர ஆணையிட்டான். நந்தவனத்தில் நாளும் மலர்கள் குறைவதை கண்ட மாமுனியும் மறைந்திருந்து ஒரு நாள் வணிகன் மலர் கொய்யும் போது பிடித்து விட்டார். தாயுமானவர் கூறிய மலர்கள் அரசனுக்கு செல்வதைக் கண்டு சினந்து மன்னரிடம் முறையிட்டார்.
மன்னனோ முனிவரை அலட்சியம் செய்து மலர் வணிகனது செயலை ஊக்குவிக்கவே மனம் நொந்து முனிவர் தாயுமானவரிடமே முறையிட்டார். தனக்கு செய்யும் குறைகளை கூட தாங்கிக் கொள்ளும் தாயுமானவன் அடியார்க்கு செய்கின்ற இடர்களை தாங்குவதில்லை. கிழக்கு நோக்கி வீற்றிருந்த இறைவன் மேற்கு முகமாக திரும்பி உறையூரை நோக்கி மண்மாறி பொழியத் தொடங்கியது. உயிருள்ளன ஓடி பிழைக்க முற்பட்டன. மண் மூடியது. மக்கள் தங்களின் உயிர் காக்க எல்லை தெய்வமாம் வெக்காளி அம்மனை விட்டால் வேறு வழியில்லை என ஓலமிட்டு சரணடைந்தனர். அன்னை தாயுமானவனை வேண்டினாள். மண் மாறி நின்றது. ஆனாலும் மக்கள் வீடு இழந்தனர். வெட்ட வெளியே தங்குமிடமானது. மக்களின் துயர் கண்டு அன்னை வெக்காளி, உங்கள் அனைவருக்கும் வீடு கிடைக்கும் வரை நானும் உங்களைப் போல் வெட்ட வெளியில் இருக்கிறேன் என்று அருளியதாக வரலாறு கூறுகிறது. எல்லோருக்கும் என்று வீடமைவது. இன்றும் பலர் வெட்ட வெளியை வீடாக கொண்டுள்ளார்களே. அன்னையின் உறுதிமொழி நிறைவேறாததால் அன்னை இன்றும் வானமே கூரையாக அமர்ந்திருக்கிறாள். ஆனால் தாயின் கருணையை அல்லவோ இது எடுத்து காட்டுகிறது. எந்த தாய் தான் தன் குழந்தைகள் துயருறும் போது தான் மட்டும் வசதியுடன் வாழ நினைப்பாள்? இந்த உயரிய தத்துவத்தை விளக்கவே இந்த வரலாறு வந்திருக்கலாம். உறையூரில் மண்மாறி ஏற்பட்டதை ஒட்டக்கூத்தர் தனது தக்கயாகப் பரணியிலும் சைவ எல்லப்ப நாவலர் செவ்வந்தி புராணத்திலும் விளக்கியுள்ளார்கள். சிலப்பதிகாரத்தில் குறிப்பிட்டுள்ள உறையூரில் நெடுங்கிள்ளியின் மகனான பெருநற்கிள்ளி என்பவனால் கட்டப்பட்ட பத்தினி கோட்டமே இத்திருக்கோயில் என்பதில் ஐயம் வேண்டாம். திருக்கோவில் அமைப்பு: சுற்றிலும் எழில்மிகு மண்டபம் இருக்க நடுவே வெட்ட வெளியில் வெக்காளியம்மனின் கருவறை உள்ளது. வடக்கிலும் தெற்கிலும் வாயில்கள் உள்ளன. தார் சாலையை ஒட்டி தெற்கு வாயில் வழியே நுழைகின்றனர். தெற்கு வாயில் வழியே உள்ளே நுழைந்தவுடன் முதலில் இருப்பது வல்ல கணபதி சன்னதியாகும். அவரை வணங்கி மேலும் செல்ல விசாலாட்சி உடனுறை விஸ்வநாதர் சன்னதி உள்ளது. தெற்கு வாயில் வழியே உள்ளே நுழைந்தவுடன் முதலில் இருப்பது வல்ல கணபதி சன்னதியாகும். அவரை வணங்கி மேலும் செல்ல விசாலாட்சி உடனுறை விஸ்வநாதர் சன்னதி உள்ளது. அடுத்து மயூர முருகர் வள்ளி தேவசேனையுடன் உள்ளனர். அடுத்துள்ளது காத்தவராயன், புலி வாகனத்துடன் பெரியண்ணன், மதுரை வீரன் சன்னதிகளாகும். அடுத்ததாக உற்சவ அம்மன் சன்னதி. இதன் வடக்கு சுவரில் துர்க்கை சன்னதி உள்ளது. அடுத்தது பொங்கு சனீஸ்வரர் சன்னதி. இத்திருக்கோவிலில் சனீஸ்வரனுக்காக தனி சன்னதி உள்ளது. இவரை வழிபட வாழ்வில் வளம் பொங்கும் என்பதால் பொங்கும் சனீஸ்வரர் எனும் திருநாமம். இவரை வலம் வந்தால் கண்ணில் படுவது அம்மனுக்கு எதிரே நடப்பட்டுள்ள சூலங்கள். அவற்றில் ஆயிரக்கணக்கான பிரார்த்தனை சீட்டுகள் கட்டப்பட்டுள்ளன. இச்சன்னதிகள் யாவும் மிக சமீப காலத்தில் அமைக்கப்பட்டவைகளாகும். ஈசானியத்தில் உள்ள நவக்கிரக சன்னதி வலமாக வந்து அம்மன் திருமுன் நிற்கிறோம். கீழே நம்மை கருணையுடன் நோக்கும் இருவிழிகள், கோரை பற்கள் இரண்டிருந்தும் சீற்றமில்லை, சிரித்த முகம், சிவந்த வாய், கரங்கள் நான்கு. மேற்கு கரங்களில் மேற்கரங்களில் வலதுபுறம் உடுக்கை, இடதுபுறம் பாசம், கீழ்ப்புறம் வலது கரத்தில் சூலம், இடது கரத்தில் கபாலம். வலது காலை மடித்து வைத்து இடது காலை தொங்க விட்டு கொண்டுள்ளார்.
அரக்கனை அக்கால் மிதித்து கொண்டிருக்கிறது. பொதுவாக அம்மனை வலக்காலை தொங்கவிட்ட நிலையில் அமைப்பதுதான் வழக்கம். இங்கே மதுரையில் கால் மாறி நடனமாடிய நடராஜர் போல் கால் மாறி அமர்ந்திருக்கிறாள். இதற்கும் ஒரு நுட்பம் உண்டு. அதனை தவத்திரு குன்றக்குடி அடிகளார் கீழ்கண்டவாறு வியந்து பேசுகிறார். மற்ற தேவிமார்கள் இடது காலை மடித்து வலது கால் பாதம் கீழே பதியுமாறு அமர்ந்திருப்பார்கள். கால் மாறி ஆடிய கூத்தர் பெருமானைப் போல் வெக்காளியம்மன் வலது காலை மடித்து இடதுகால் பாதத்தை அசுர சக்தியின் உடலில் பதிய வைத்திருக்கும் செய்தி உய்த்து உணர வேண்டிய செய்தி. அசுர சக்தியை அடக்க அபார சக்தி தேவை. ஆதலால் தத்துவப்படி பார்த்தால் இதுவே சரியான அமைப்பு. சிற்பி ஒருவன் அம்மையின் அனுபூதி பெற்று உலக மாதாவாகிய வெக்காளி அம்மன் சிலையை செதுக்கி இருக்க வேண்டும். இடதுகாலை மடித்து வலதுகாலை ஊன்றியிருப்பது வீர ஆசனம் எனப்படும். வலதுகாலை மடித்து இடதுகாலை ஊன்றியிருப்பது சுகாசனம் எனப்படும். சுகாசனத்தில் மங்கள பலன்கள் மிக அதிகமாக கிடைக்கும். வீர ஆசனத்தில் கொடுமை, பகை முதலியன அழிப்பது அதிகமாகும் என்பார்கள். அம்மன் இடது பாதம் அருகே சூலமும் இரு பாதங்களும் உள்ளன. கருவறையின் நான்கு மூலைகளிலும் பாதங்கள் பதிக்கப்பட்டுள்ளன. அம்மனை தரிசியுங்கள், உளம் உருக வேண்டுங்கள், உயர்வடையுங்கள்.